எல்லாருக்கும் வணக்கம். திருவள்ளூர் மாவட்டம் வெங்கத்தூர் கிராமத்தில் இருக்கிற ஶ்ரீ செல்லியம்மன் திருக்கோவில் தான் நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம். இது ஆடி மாத பௌர்ணமி அப்படிங்கிறதுனால விசேஷமான பூஜையெல்லாம் இன்றைக்கி பண்ணாங்க. அம்மனுக்கு பால் அபிஷேகம், தயிர் அபிஷேகம், மஞ்சள் அபிஷேகம், அந்த மாதிரி ஸ்வர்ணாபிஷேகம் அப்படிலாம் எல்லாமே பண்ணி முடிச்சுட்டு அலங்காரம்லாம் பண்ணுறதுக்கு ஆரம்பித்தாங்க. இதில் பம்பை அடித்து சிலம்பு அதை வாசித்து ஒரு பெரிய விழா மாதிரி பண்ணிட்டாங்க. அத்தனைக்கும் அந்த ஊர் மக்கள் மட்டுமே சேர்ந்து இந்த விழாவை பண்ணுறாங்க. ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமின்றதுனால பண்ணுறாங்க. ஆனால் இன்றைக்கி ஆடி மாதங்கிறதுனால ரொம்ப விசேஷமாக இருந்தது. இதை பண்ணிகிட்டு இருக்கும்போது, அதாவது கோவிலில் வந்து ஆரத்தியெல்லாம் காமிச்சிட்டு அந்த பம்பையெல்லாம் அடிக்கிற டைமில் ஒரு சில பெண்களுக்கு சாமி வந்துடுச்சு. சாமி வந்து அந்த ஊர் மக்களுக்கு என்ன குறி சொல்லணுமோ அந்த குறி சொன்னாங்க.
மக்களும் அந்த குறி சொன்னதை கேட்டுக்கிட்டு அது என்ன குறி சொன்னாங்களோ அதை நிறைவேற்றி வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி அந்த
மக்களும் வந்து நம்பிக்கையோட அந்த குறி சொன்னதை ஏற்றுக்கிட்டு ஒரு சத்திய வாக்கு மாதிரி பேசிக்கிட்டாங்க. சாமி ஆடுறவங்க வந்து
இது பார்க்கறதுக்கே ஆனந்த பரவசமாக இருந்தது.
அதுக்கப்புறம் அங்கே வந்திருக்கிற பக்த கோடிய அத்தனை பேருக்கும் பிரசாதம் கொடுத்து நல்ல விதத்தில் சாமி கும்பிட்டுட்டு நாங்களும் கிளம்பி வந்தோம். இந்த வீடியோவை பார்த்து இந்த அம்மனோட அருளை பெறணும்னு ஆசைப்படுறேன். அங்கே ஒரு சில பேர் வந்து அவங்களோட வேண்டுதலை நிறைவேற்றி வச்சாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வாழை இலையில் பச்சரிசியை கொட்டி அதுக்கு மேலே தேங்காய் உடச்சி தேங்காயில் நெய் ஊற்றி தேங்காவையே விளக்கு மாதிரி ஏற்றி வச்சாங்க. அது அவங்க ஏதோ வேண்டிக்கிட்டாங்க. அது வேண்டுதலை நிறைவேற்றுறதுக்காக தான் அந்த மாதிரி பண்ணாங்க. இவ்வளோ நேரம் பொறுமையாக இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. உங்களுக்கும் நேரம் கிடைக்கும்போது இந்த கோவிலில் வந்து தரிசனம் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நிறைய இந்த கோவிலை பற்றி நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அம்மனை வந்து தரிசனம் பாருங்கள்.